வணக்கங்க சார். இப்போ இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவம் SIR அப்படிங்கிற படிவத்தை நிரப்புறதுல நிறையா பக்கம் போய் பல்வேறு அனுபவங்களை பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து பல்வேறு தேர்தல்களும் பார்த்துருப்பீங்க. இந்த தடவை இந்த SIR வந்து நிறைய குழப்பங்களை ஏற்படுத்திகிட்டு இருக்கிறதா நிறைய புகார்கள் வருது. நாளைக்கு அந்த பிஎல்ஓக்கள்னு சொல்லக்கூடிய அந்த கணக்கீட்டு படிவை தயாரிக்கக்கூடியவங்க ஒரு வேலை நிறுத்தத்தை வேறு பண்ணுறாங்க. இப்படியான சூழ்நிலையில் இதில் உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது, உங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போது இந்த பிஎல்ஓ ஃபார்ம் தெளிவாக இல்லை, மக்களை குழப்புது, யாருக்குமே புரியாது. நீங்கள் வந்து ஒரு கலெக்டர்கிட்ட ஃபஸ்ட் டைம் அந்த ஃபார்மை கொடுத்தீங்கன்னா கலெக்டரால் ஃபில்லப் பண்ண முடியாது. அப்படி தான் அந்த ஃபார்ம் இருக்குது. இப்போது நான் வந்து பல தேர்தல்களுக்கு பணியாற்றியிருக்கிறேன். என்னோடய அனுபவத்தில் நானே வந்து இந்த ஃபார்மை ஃபஸ்ட் டைம் ஃபில்லப் பண்ண முடியாது. அப்படி ஃபில்லப் பண்ணனா தப்பாயிரும். ஜெராக்ஸ் எடுத்து அதில் ஃபில்லப் பண்ணியே 2 தடவை தப்பாகி போச்சு. இப்போது பெரும்பாலான மக்கள் அப்படியெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்தெல்லாம் பண்ண மாட்டான். கொடுத்ததையும் வாங்கி என்ன தோணுதோ பண்ணிடுவான், அது தப்பாகும். இந்த தப்பான ஃபார்மெல்லாம் இவங்க டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கே 2002 நான் எங்கே ஓட்டு போட்டேன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி மத்தியானம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தராபுரத்தில் முத்துலட்சுமின்னு சொல்லி ஒரு பிஎல்ஓ அவங்கக்கிட்ட போய் என்னோடய ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு 2002 என்னோட அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பாகம் எண் வரிசை என்ன எடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு முடியல. நான் வந்து 2002 அந்தப்போ இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரல் ஐடி அது எங்கே வச்சுன்னு எனக்கு தெரியல. இப்போது நம்ம எதுக்கு வச்சுருக்கிறோம் பழைய ஓட்டர்ஸ் ஐடியெல்லாம் நமக்கு எதுக்கு வச்சுருக்கிறோம், எங்கேயாவது தூக்கி போட்டுருவோம். இப்போ எங்கிட்ட அந்த ஓட்டர்ஸ் ஐடி எங்கே இருக்குன்னே தெரியல. கடைசியில் பார்த்தா கண்டுபிடிக்கவே முடியல. அவங்க வந்து எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, அந்த பேருக்குள்ளே வரல. இப்போ நான் ஈஸ்வரன் அப்படின்னு பேருனா ஈ சூ போட்டால் அது வராது.
ஓ,
எங்கள் அப்பா பேர் வேலுச்சாமி அப்படின்னா இச்சு போட்டிருக்கனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அதாவது வேலுச்சாமி நான் எழுதுவேன், வேலுச்சாமியா.
வேலுசாமியா வேலுச்சாமியா
ஆனால் வந்து இன்னைக்கு நான் வேலுசாமியாக இருப்பேன். ஆனால் 2002 என்னுடைய வாக்காளர் பட்டியலில் வேலுச்சாமியா வேலுசாமியான்னு எனக்கு எப்படி தெரியும்?
சரியா?
அப்போ நீங்கள் வேலுச்சாமி அப்படின்னு ஃபில்லப் பண்ணிட்டீங்க, இச்சு இடையில அன்னைக்கு போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் வேலுசாமின்னு வரும்.
ஈஸ்வரன் வரும். அந்த ஈஸ்வரன் வேலுச்சாமி அந்த தொகுதியில் ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா அந்த 10 பேரில் நான் யாரை செலக்ட் பண்ணுறது, எதையை செலக்ட் பண்ணுறது? அந்த பூத் நம்பர் வருது, அந்த வரிசை எண் அந்த வந்து அதாவது பாகம் எண் வருது. நான் கேட்குறேன், இந்த 2002 என்னுடைய பாகம் எண் எதுங்கிறத முதலமைச்சர் சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. நீ ஒன்று அதில் அட்ரஸ் போட்டிருக்கணும், அந்த பாகத்தில் அட்ரஸும் கிடையாது.
அட்ரஸும் இல்லை. ஓஹோ.
இப்போது நான் புரிஞ்சுக்கிறேன்னு வச்சுங்களேன், நான் 2002 வடவள்ளியில் குடியிருந்தேன், இப்போ வந்து 2025 சுந்தராபுரத்தில் இருக்கேன்னு வச்சுங்க. இப்போ நான் வந்து வடவள்ளியில் என்னுடைய அட்ரஸ் இருந்துச்சுன்னா, நான் வந்து வடவள்ளி அட்ரஸ் வந்து என்னோட அட்ரஸ் தான், நான் இங்கே தான் குடியிருந்தேன்னு கூட நான் செலெக்ஷன் பண்ணுவேன். ஆனால் 10 பேர் வந்துச்சுன்னா அந்த 10 பேர்த்தில் எப்படி செலெக்ஷன் பண்ணுறது? அந்த பிஎல்ஓ கண்டுபிடிக்க முடியல. நான் திரும்பி வந்துட்டேன். ஒரு மணி நேரம் எல்லா பக்கம் தொலாவி அதுக்கப்புறம் அந்த கார்டு எடுத்தேன்.
ம்
அந்த கார்டு எடுத்ததுக்கு அப்புறம்தான் நான் போய் அவங்ககிட்ட அந்த கார்டை கொடுத்து அதில் வந்து என்னுடைய பழைய வாக்காளர் பட்டியலிருந்து என்னுடைய எண்ணெய் எடுத்து ஃபில்லப் பண்ணாங்க.
ம் ம் ம்.
எனக்கே முடியலன்னா
தேர்தல் வேலை செஞ்சுக்கிட்டு தொடர்ச்சியாக காலங்காலமாக தேர்தல் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு
செஞ்சிட்ருக்கிற என்னாலேயே இது சிரமமாக இருக்குதுன்னு சொன்னால், சாதாரண மக்கள் நீங்கள் வந்து அவங்க தேடி பிஎல்ஓவை தேடி வர்றதே இன்னைக்கு சிரமமாக இருக்குது. எதுக்கு வர்றான், எதுக்கு வரணும்? ஓட்டு போடுறதே எத்தனை பர்சன்ட் வர்றான்? 70%, 67% வர்றான்.
67% 60.
அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த லிஸ்ட்டில் என் பேர் வேணும்னு சொல்லி போட்டி போட்டு எத்தனை பேர் வருவான்னு நினைக்கிறீங்க?
ம்.
காசு கொடுக்குறதுனா வருவான், இன்னைக்கு வரமாட்டான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு 2 நாள் உட்காந்துருந்தாங்க எல்லாரும். பிஎல்ஓ வந்து ஒரு ஸ்கூலில் அந்த மாதிரி சென்டர் போட்டு உட்காந்துருந்தாங்க. எத்தனை பேர் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொண்டு வந்தாங்கங்கிறது நான் ஒரு டேட்டாஸ் கொடுக்குறேன், எந்த தொகுதின்னு கொடுக்குறேன், எந்த பூத்துன்னு கொடுக்குறேன். எவ்வளவு தூரம் தீவிரமாக இந்த பணி இருக்குதுன்னு பாருங்கள். தீவிர திருத்தம் எவ்வளவு தீவிரமாக நடந்துட்டு இருக்குதுங்கிறத நான் ஒரு
தீவிர திருத்த தீவிர பணியாகி போச்சு.
அந்த அந்த தீவிரம் வந்து எவ்வளவு தீவிரமாக இருக்குதுன்னு தெரியணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி பூத் நம்பர் 84, சனிக்கிழமை அன்னைக்கு 17 படிவம் வந்திருக்கு.
ஓஹோ,
மொத்த வாக்காளர் 700.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 40 படிவம் வந்திருக்கு. இந்த 14 40 17 57 படிவமா, இந்த 57 படிவம் முழுசாக ஃபில்லப் ஆகலை. அதில் இருக்கக்கூடிய 2002 லிஸ்டில் இருக்கக்கூடிய அந்த பேரை எடுக்க முடியல. இந்த 57லையும் ஒரு 20 ஃபார்ம் மேலே ஃபார்ம் கம்ப்ளீட் பண்ண முடியல. அந்த பிஎல்ஓவோட ஹெல்ப்பை வச்சு கம்ப்ளீட் பண்ண முடியல. அவங்க கொடுத்துட்டு அந்த ஃபார்ம் அவங்க பேக்கில் வச்சுக்கிட்டு போயிட்டாங்க. மக்களும் போயிட்டான். இனிமேல் மக்கள் திரும்பி வருவானே தெரியாது. இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து ஒரு தொகுதியில் நான் வந்து ஃபார்மை உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட அந்த மேலே இருக்கிறது மட்டும் ஃபில்லப் பண்ணி நான் கொடுத்துட்டேன், கீழே இருக்கிறத நாங்கள் பார்த்து ஃபில்லப் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டேன். ம்
இப்போது இவங்க பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் பார்க்குறாங்கன்னா ஒரு 10 பேர் வருதுன்னா அந்த 10 பேரில் யாருன்னு சொல்லி இந்த பூத் லெவல் ஆஃபீஸர் எப்படி டிசைட் பண்ணுவாங்க?
ம் ம் ம்
அப்போ அந்த சம்மந்தப்பட்டவன் கூட இருக்கணும்ல, இந்த பூத்தில் ஓட்டு போட்டான்னு தெரியணும்ல.
ம்
10 பேர் வந்துச்சுன்னா அதுக்குள்ள எந்த பூத்துன்னு வரும், அந்த பூத்தில் நான் ஓட்டு போட்டேன்னு அவர் சொன்னா தான் செலெக்ஷன் பண்ண முடியும். ஒருவேளை ஒரே பூத்தில் குப்புசாமி மகன் கந்தசாமி, குப்புசாமி மகன் கந்தசாமின்னு 2 பேர் இருந்தாங்கன்னா எதுக்குள்ள போகிறது, எதை நான் எடுத்து ஃபில்லப் பண்ணுறது?
எதுக்குள்ளே போகிறது? ம் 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 ம்
அதாவது ஒரு தேர்தல் ஆணையம் டெல்லியில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்க, அவங்ககிட்ட எந்த தகவலை எவ்வளவு சீக்கிரம் வாங்க முடியுங்கிற அடிமட்ட அறிவு கூட இல்லாம ஃபார்மை கொடுத்து இந்தியா முழுசும் மக்களை அலக்கழிச்சிட்டு இருக்கிறாங்க, கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அடிப்படை உரிமை இது. இந்த ஃபார்ம்ல என்ன கிளாரிட்டி இருக்குன்னு கேட்கிறேன். எப்படி அது 2002 லிஸ்டில் இருக்கிறத உடனடியாக எடுக்க முடியும்? சரி, இந்த ரெண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல ஃபில் பண்றாங்கல்ல, ஒரு சைடு வந்து எனக்கு ஓட்டு 2002 இருந்துச்சுன்னா நான் வந்து அந்த ஃபார்ம்ல கீழே இருக்கிறதுல லெஃப்ட் சைடில் ஃபில்அப் பண்ணணும்.
கீழே இருக்கு. ம்
ஒருவேளை எனக்கு 2002 எனக்கு ஓட்டே இல்லை, எனக்கு அதுக்கப்புறம் தான் ஓட்டு வந்துச்சுன்னு சொன்னால் ஃபார்ம்ல கீழே ரைட் சைடில் இருக்கிறத நான் ஃபில்அப் பண்ணணும். கீழே ரைட் சைடில் இருக்கிறத நான் ஃபில்அப் பண்ணுறதுனா எங்கள் அப்பாவோட டீட்டெயில்ஸ் வேணும். அப்பா இல்லை, அவரோட வாக்காளர் அடையாள அட்டை எங்கிட்ட இல்லை, நான் எங்கே போய் தேடுவது?
இல்லை,
பூத் லெவல் ஆஃபீஸர் தேடி தேடி பார்க்குறாங்க. அவங்க குழம்பி போய் பைத்தியம் பிடிச்சி
போராட்டம் பண்ணுறாங்க.
நாளைக்கு போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. நீங்கள்
இல்லை, இந்த காலத்தில் இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் எங்களால் இந்த பணி செய்யவே முடியலன்னு போராட்டம் பண்ணது அநேகமாக தமிழ்நாட்டில் வரலாற்றுலேயே இதுதான் முதல்னு நினைக்கிறேன்.
அதாவது அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலை இன்ட்ரெஸ்டாக இருந்ததுன்னு வச்சுங்களேன். இப்போ எனக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட்னா ஒரு நாளைக்கு 4 படம் பார்த்தாலும் எனக்கு போர் அடிக்காது, சரியா? இப்போ என்ன வேலை செய்யறதுனே தெரியாமல், எப்படி வேலை செய்யறதுனே தெரியாமல், மக்களுக்கும் பதில் சொல்ல முடியாமல் ஒரு வேலை செய்கிறாங்க. இதுதான் கொடுமையாக இருக்குது. இப்போது அவங்களுக்கு வந்து வேலையில் தெளிவு இருந்துன்னு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து எலெக்ஷன் அப்போது அந்த ஆஃபீஸர் நைட்டோட நைட்டாக வர்றாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பல தேர்தல்கள் திருத்தங்கள் நடந்திருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி அவங்களும் பிரச்சனையை சொல்ல வரல. அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது எப்படி வேலை செய்வான். நீங்கள் ஒரு 500 ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 300 ஃபார்ம் ரிஜெக்ட் ஆச்சுன்னா பிஎல்ஓ பிடிச்சி ஏறுவீங்க.
அப்படிதான் இருக்கு. அவங்களே வாங்கி வைக்கும்போது உருக்கு உருக்குன்னு வாங்கி வைக்கிறாங்க. எந்த ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகுது, எந்த ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகுதுன்னு அவங்களுக்கே தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு ஃபார்ம் கொடுக்குறீங்கள, அந்த ஃபார்மில் நான் இத்தனையும் கரெக்டாக எப்படி ஒரே தடவை ஃபில்அப் பண்ண முடியும்? இப்போ நான் வந்து ஃபில்அப் பண்ணணும்னு நினச்சிட்டு ஜெராக்ஸ் எடுத்து பார்த்து அதில் 2 திருத்தம் நடந்து அதுக்கப்புறம் நான் மெயின் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறேன். இப்படி எத்தனை பேர் ஃபில்அப் பண்ணுவாங்க? எதுவுமே தெரியாமல், எதுவுமே புரியாமல், எந்த ட்ரைனிங்குமே இல்லாமல் மக்கள் எப்படி கஷ்டப்படுவாங்கிறதையும் யூகிக்காம ஒரு திட்டத்தை நாடு முழுசும் அமல்படுத்துகிறாங்க. இதனால மிகப்பெரிய அளவில் வாக்காளர்கள் பாதிக்கப்பட போகிறாங்க. நிறைய பேர் வந்து அவங்களா வர்றதே கிடையாது. நார்மலாக ஓட்டு போடுறதுக்கே வர்றதில்லைன்னு சொன்னால் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி இவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னா ஓட்டு போட்டு போயிடுவான். ஏன் இவ்வளவு சிரமத்தில் இந்த மாதிரியான ஒரு படிவத்தை நீங்கள் டிசைன் பண்ணி கொடுக்குறீங்க?
ஏன் தயார் பண்ணணும்?
இதைய வந்து நான் இன்னொன்று கேட்குறேன். ஸோ இப்படித்தான் படிவம் வருதுன்னு சொன்னால் இந்த படிவம் ஆகாதுங்கிறத அரசியல் கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தில் கடுமையான வலியுறுத்தி இருக்கலாம்ல. இந்த பிரச்சனைகளை யார் யாரெல்லாம் அங்கே கொடுத்து
மக்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே கட்சி முன்னாடி வச்சு பார்த்துருக்கணும்ல.
அந்த அந்த ஆணையம் வந்து எல்லா கட்சிகளையும் வச்சுக்கிட்டு இந்த படிவம் சரியா, இந்த படிவத்தை ஒரு 10 இடத்துல சாம்பிளுக்கு கொடுத்து ஃபில்லப் பண்ணீங்களா, ஒரு 1000 பேர்த்துக்கிட்ட தமிழ்நாடு முழுசும் ஒரு டேட்டாஸ் எடுத்து ஒரு 1000 இடத்துல இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறது கொடுத்தீங்கன்னா எவ்வளவு சிரமம் இருக்குதுன்னு நீங்கள் வந்து ஒரு டேட்டாஸ் எடுத்தீங்களா? எதுவுமே எடுக்காமல் இப்போ குழம்பி போய் கிடக்குறாங்க. என்ன பண்ணுறதுனே புரியல. 4ஆம் தேதிக்கு உள்ள எல்லா ஃபார்மையும் வாங்கணும். சப்போஸ் வந்து இப்போ நான் ஒரு இந்த நிகழ்வு நடக்காததுக்கு முன்னாடி, இப்போ நான் பேசுறதுக்கு முன்னாடி பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட பேசினேன். மேடம், இப்போ நான் 2002 என்னோட வாக்காளர் பதிவை, எங்கள் அப்பாவோடைய வாக்காளர் பதிவை நான் தப்பாக பதிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நான் வந்து இந்த 13 ஆவணங்களில்
ஏதோ
ஏதோ ரெண்டை கொடுத்துடலாமா, எப்போ கொடுக்குறதுன்னு கேட்டேன். எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அதில் பின்னாடி என்ன போட்டிருக்கு, தெளிவாக போட்டிருக்காங்க. 87க்கு முன்னாடி பிறந்திருந்தா, ஒருவேளை நீங்கள் இந்த ஃபார்மில் தவறு பண்ணியிருந்தா, இது தப்பாக இருந்தால் எங்களோட கம்ப்யூட்டர் கிளாரிஃபிகேஷன் கம்பேரிஷனில் வந்து நீங்கள் சொல்கிறது தவறுன்னு கம்ப்யூட்டர் உணர்ந்துச்சுன்னா, நாங்கள் வந்து எலக்ட்ரோல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் ERO ஒரு செட் உங்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுப்பாரு, ஒரு நோட்டீஸ் கொடுப்பாரு.
காட்டுச்சுன்னா
அந்த நோட்டீஸில் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் 87க்கு முன்னாடி பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கும் உங்களுடைய ரெசிடென்ஸுக்கும் ப்ரூஃப் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு வேளை 87லேருந்து 2004க்குள்ளே பிறந்திருந்தா உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கும் லிவிங் பிளேஸுக்கும் ஆதாரம் கொடுக்கறது இல்லாமல் உங்களுடைய அப்பாவுக்கும் நீங்கள் ஆதாரம் கொடுக்கணும். 2004க்கு அப்புறம் பிறந்திருந்தா அப்பா அம்மாவோட ஆதாரம் உங்கள் ஆதாரம் மூணையும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதைய வாங்குறதா இல்லையான்னே அந்த அதிகாரிக்கு தெரியலையே, அந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கு தெரியல.
அப்போ வேறு அதிகாரி கேட்பாங்களா என்னங்க?
இல்லை எந்த அதிகாரி கேட்பாங்க? நம்ம யாரை கான்டாக்ட் பண்ண முடியும்?
இல்லை அவங்க கான்டாக்ட் பண்ணுறேங்கிறாங்களே,
பூத் லெவல் ஆஃபீஸர் தான் நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். இப்போ அந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கு அந்த ஃபார்ம்ல பின்னாடி போட்டிருக்கிற விவரமே தெரியல. நான் வந்து எங்கேயோ இருந்த விவரத்தை கேட்கல.
அதுதான் கொடுமை. அது 13 படி ஆவணங்கள் தான் பற்றி கேட்குறீங்க.
நான் என்ன கேட்குறேன், நீங்க வந்து இதுல இல்லாத டவுட் நான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபார்முக்கு பின்னாடி இல்லாத டவுட் கேட்கறதுனா தெரியாதுன்னு கூட சொல்லலாம்.
ம் ம் தெரியாதுன்னு சொல்கிறோம்.
இந்த ஃபார்முக்கு பின்னாடி என்ன எழுதி இருக்குதோ அதைய கேட்குறேன்.
எந்த அதிகாரி கொடுத்தாங்களோ அவங்ககிட்டவே கேட்குறோம்.
எந்த அதிகாரி அந்த ஃபார்ம் எங்கிட்ட கொடுத்தாங்களோ அந்த அதிகாரி கிட்ட, மேடம் ஃபார்முக்கு பின்னாடி இந்த மாதிரி போட்டிருக்கு, ஒருவேளை தப்பாச்சுன்னா நான் இந்த 13 ஆவணங்கள்ல 2 ஆவணங்கள் வந்து நான் கொடுத்தா நீங்க இப்ப அக்செப்ட் பண்ணுவீங்களா, இல்ல அந்த ஆவணத்தை எப்ப நீங்க கேட்பீங்கன்னு நான் கேட்கிறேன். பதில் இல்லை. எப்ப நான் கொடுக்குற இந்த ஃபார்ம் தப்புன்னு சொல்லுவீங்க? தப்புன்னு சொன்னா தானே எங்கிட்ட ஆவணம் கேட்பீங்க.
ஆமாம், கடைசி நாள் 4ஆம் தேதி சொல்லுவீங்க.
அப்ப நீங்க எப்ப தப்புன்னு சொல்லுவீங்க, எப்ப நான் ஆவணம் கொடுக்கறதுன்னு கேட்டா நான் கேட்டு சொல்றேங்கிறாங்க.
அதுவும்
நான் கேட்கிறேன். இப்போ என்னுடைய ஃபார்ம் கரெக்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பிரச்சனை யாருக்காவது நிறைய பேர்த்துக்கு வருதுங்கிறதுக்காக நான் கேட்குறேன், மக்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக நான் கேட்குறேன்.
வரும் வரும்.
அவங்களுக்கு தெரியலைங்கிறாங்க. இப்போ இதே தெரியாம ஒரு பிஎல்ஓவை களத்தில் இறக்கி விட்டுருக்கீங்க. இந்த அடிப்படையே தெரியாம ஒரு பூத் லெவல் ஆஃபீஸரை நீங்க களத்தில் இறக்கி விட்டுருக்கீங்க. அப்புறம் எப்படி இது சரியா இருக்கும்? எப்படி இது சாதாரண மக்கள் ஓட்டு கிடைக்கும்? அடிப்படை உரிமையை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கான திட்டமானு எங்களுக்கு இந்த தேர்தல் கமிஷனை பார்த்து நான் கேட்குறோம். ஒரு பொறுப்பில்லாத தேர்தல் கமிஷன், மத்திய அரசாங்கம் வேடிக்கை பார்க்குதான்னு கேட்குறேன். பிஜேபிலேயே தலைவர்கள் சொல்றீங்களா பூத் லெவல் ஆஃபீஸருக்கு ட்ரைனிங் கொடுக்கலன்னு. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? இந்த பிஜேபிக்கு நீங்க போராட்டம் நடத்துனீங்களா?
நடத்துனீங்களா?
எலெக்ஷன் கமிஷனுக்கு மோடியை வச்சு நீங்க எலெக்ஷன் கமிஷன் மோடிக்கு ஒரு அறிக்கை கொடுக்க சொன்னீங்களா? உங்களுக்கு தெரியுதுல்ல பிஎல்ஓ சரியில்லைன்னு. அப்ப பிஎல்ஓ சரியில்லை, பிஎல்ஓக்கு ட்ரைனிங் கொடுக்கலன்னா எப்ப ட்ரைனிங் கொடுக்குறது? ட்ரைனிங் கொடுத்ததுக்கு அப்புறம் எஸ்ஐஆர் வைக்க வேண்டியதானே? அப்ப ட்ரைனிங்கே கொடுக்கல, ஆனா எஸ்ஐஆர் நடக்குது. நீ வண்டியே ஓட்ட தெரியாது உனக்கு, பஸ்ஸை கையில் கொடுத்து ஓட்ட சொல்ற.
ம்.
ஓட்டுனதுக்கு அப்புறம் 2 பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் நீ அவன் ஓட்ட தெரியாதுன்னு தெரியுமா? நாங்க முதல்ல சொல்றோம்ல அவனுக்கு ஓட்ட தெரியாதுன்னு.
எல்லாமே ஜனங்க தான் சொல்ல வேண்டியதாக இருக்கா?
இல்ல ஜனங்க ஒண்ணுமே புரியல. இப்போ ஜனங்கள் வந்து
இது என்னன்னு தெரியாம தவிக்கிறாங்க.
ஒண்ணுமே புரியல.
ஒரு தடவை வருவான், 2 தடவை வருவான், 3 தடவை விட்டு போட்டு போயிடறான். இது எப்படி நடக்குங்கிறது பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. யாருக்கும் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியாது. கலெக்டரும் ஆன்சர் பண்ண முடியாது, பிஎல்ஓவும் ஆன்சர் பண்ண முடியல. இது என்ன நடக்குதுன்னே தெரியல. இப்படி ஒரு நாட்டில் இப்படி ஒரு தேர்தல் கமிஷன், இப்படி ஒரு நாடு இந்தியா விளங்குமான்னு தெரியல எனக்கு.
இப்போ இந்த சூழ்நிலையில் ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து விரிவாக இதே மாதிரி கருத்துக்களை என்னென்னலாம் கோளாறு இருக்குன்னு குழப்பங்களை போட்டார். இந்த குழப்பங்கள் வெவ்வேறு ஆளுங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அதிமுகவோ அல்லது பிஜேபி தலைவர்களோ எல்லாமே இது என்னமோ சுலபமாக முடிஞ்சிடுற மாதிரியும் இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட்டு தான் உங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரியும் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்களே. இப்போ கூட பார்த்தா விஜய் கூட ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு, இது மாதிரி திமுகவுடைய அரசு அலுவலர்கள் வந்து சரியாக வேலை செய்யலை, அது மட்டும் இல்லை அவங்ககிட்ட இருந்து ஃபார்மை பூரா வாங்கிட்டு போய் திமுக காரங்களே நிரப்பி கொண்டு போய் கொடுத்துட்றாங்க.
விஜய் வந்து அடிப்படையே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து பூத்துக்கு போங்க, அந்த பூத் லெவல் ஆஃபீஸரை பாருங்க. திமுக மேலே பல வகையில் வேற வேற குற்றச்சாட்டுகளை நான் சுமத்திருந்தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த வாக்காளர் உரிமையை காப்பாற்றுறதுக்காக திமுக களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க.
படிவம்
நான் கேட்குறேன், அண்ணா திமுக அந்த பிஎல்ஓ கூட சேர்ந்து நீங்கள் ஏன் உட்காரலன்னு கேட்குறேன். அதுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா?
இருக்கு,
நீங்கள் வந்து அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகள் எல்லாருமே அந்த பிஎல்ஓ கூட நீங்கள் போகலாம்.
போகலாம், 50 படிவம் வாங்கி நிரப்பி கூட கொடுக்கலாம், அதுக்கான பொறுப்பு உங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
அப்போ நீங்க அந்த வேலையை செய்யறீங்களான்னு கேட்குறேன். நீங்க களத்திலேயே இல்லாம குற்றம் மட்டும் சாட்டிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு களத்துல போக வேண்டாம்னு யாராவது சொன்னாங்களா?
இல்லைங்க,
ஏன் என்னுடைய விஜய் கட்சிக்காரனுக்கு ஃபார்ம் கிடைக்கலன்னு ஒரு விஜய் பேசுறாரு. நான் கேட்கிறேன், நீ எத்தனை இடத்துக்கு போய் கேட்ட ஃபார்ம் கொடுக்கல சொல்லு. இந்த ஊர்ல இந்த பூத்துல ரங்கசாமிக்கு எங்க கட்சிக்காரனுக்கு நீ வந்து டிவிகே கட்சிக்காரங்கிறதுனால ஃபார்ம் கொடுக்கலன்னு சொல்லு.
பூத்து இல்லை
எப்படி அப்படி கொடுக்காம போக முடியும்? அந்த பூத் லெவல் ஆபீசர்கிட்ட கேளு. எதுவுமே தெரியாம முட்டாள்தனமா பேசக்கூடாது. இப்போ நான் என்னன்னு கேட்கிறேன், அதிமுகவோ பிஜேபியோ டிவிகேவோ அந்த பூத் லெவல் ஆபீசர் போற இடத்துக்கு டெய்லி போங்க, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அந்த ஆபீசருக்கு தெரியலன்னா சொல்லி கொடுங்க. இந்த வேலையை நீங்க செய்யறீங்களா? செய்யாம நீங்க குற்றம் சாட்டிட்டு இருக்கிறீங்க.
10
இந்த பிரச்சனையை பொறுத்தளவுக்கு திமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் நல்லா வேலை செய்யறாங்க. அந்த 50 ஃபார்மா தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு நான் ஃபில்அப் பண்ணிட முடியாது,
அதான் தப்பாக பண்ணிட்டா 2 வருஷம் கடுங்காவல் தண்டனைன்னு வேறு இருக்குது அதில்.
டேட்டாஸ் வேணும். அப்போ அந்த பர்டிகுலரா நான் கேட்குறேன், யாராவது ஒருத்தர் தமிழ்நாட்டில், நான் ஒரு வாக்காளர், என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்குது, ஆனால் என்னுடைய ஃபார்மை தூக்கி கொண்டு போய் திமுக காரன் வச்சுட்டான், எனக்கு ஃபார்ம் கொடுக்கல அப்படின்னு எத்தனை கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் வந்திருக்கு? நீங்கள் பர்டிகுலராக சொல்லுங்கள். திமுக காரன் எல்லா ஃபார்மையும் வாங்கிட்டு போயிட்டான், எனக்கு வந்து அந்த ஃபார்ம் வரல, பிஎல்ஓ கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா சொல்லுங்க. நீங்கள் எல்லா பக்கம் போயிட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கா?
இல்லை.
அவங்களாவது அந்த ஃபார்மை கொண்டு வந்து எல்லா மக்களுக்கும் விநியோகம் பண்ணி அதில் ஃபோன் நம்பர் எழுதி அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு பலமுறை என்ன கூட 2 தடவை அந்த திமுகவினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணி ஃபார்ம் வந்துருச்சுங்களா, ஃபில்லப் பண்ணி கொடுக்குறீங்களான்னு இது வரைக்கும் 2 தடவை கூப்பிட்டு கேட்டாங்க. வேறு எந்த கட்சியும் கேட்கல. உங்களையெல்லாம் கேட்க வேண்டாம்னு சொன்னாங்களா? இந்த பொறுப்பு இருக்கா இல்லையா? குற்றஞ்சாட்டுறதுக்கு மட்டும் உங்களுக்கு பொறுப்பு இருக்குல்ல, இந்த வேலையை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க? அவங்க கஷ்டப்பட்டு அந்த பிஎல்ஓவுக்கு காஃபி டீ வாங்கி கொடுத்து பின்னாடி போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு மக்கள் ஏதாவது டவுட் கேட்டாங்கன்னா சொல்லிட்டு எல்லா வேலையும், அதாவது இது தவறு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, தேர்தல் கமிஷன் பண்ணுற நடவடிக்கைகள் சரியில்லைன்னு நீதிமன்றத்துக்கு போனால் கூட கீழே கிரவுண்ட் லெவலில் அவங்க வேலையை சரியாக பார்க்குறாங்க. நான் விஜய் கேட்டுக்கிறேன், இந்த குற்றம் சாட்டிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. களத்தில் உங்கள் தொண்டர்களை இறக்கி விடுங்க. எந்த தொண்டர் எந்த பிஎல்ஓ கூட கீழே இறங்கி வேலை பார்க்குறான்னு டெய்லி டேட்டாஸை வாங்குங்க. ஒழுக்கமாக வேலை செய்யுங்க. மக்களுக்கு வாக்கு உரிமையை வாங்கி கொடுக்கக்கூடிய பணியை நீங்கள் செய்யாமல் தேவையில்லாமல் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மற்ற கட்சிகளையும் சொல்கிறேன், எல்லாம் சிரமம் இருக்கிறது. இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டம் இருக்குது. பழைய டேட்டாஸ் எடுக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது, மேஜர் இஷ்யூவாக இருக்குது. அதனால் வந்து இந்த பிரச்சனையை வந்து தேர்தல் ஆணையம் தொடங்கி வச்சுட்டாங்க. இது ரொம்ப கஷ்டமான வேலை தான். இதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு எல்லா கட்சியும் இணைஞ்சு இந்த வேலையை முடிக்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை.
ஓகே, ரொம்ப நன்றி.